வேலை கடிக்க தான் கொடுப்பாங்க.
வைத்தியம் கடை போட்டாங்க. வைத்தியம் இருக்கிறாரா? இல்ல, கமிஷன் வச்சுங்களா?
நாலு பேர்
அதான் அதான்
இடத்த பூரா எடுத்து போறாங்கப்பா. இத்தனை பேரு பூரா கொன்னுட்டு எடுத்து போட்டோம். நான் என்ன சொல்றேன், வாசிங்க பூரா எல்லாருக்கும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துங்க, நீங்க எடுத்து போங்க. எங்களுக்கு வீடு கீடு காட்டி விடவே இல்லை, பூரா பெட்ரோல் ஊற்றி எல்லாரையும் கொளுத்திருங்க. நாங்க எங்களை வேலையை முடிச்சுங்க, கொளுத்துனீங்க, கொண்டாந்து வச்சு குடி வச்சு எங்களை எல்லாரையும் கொளுத்திருங்க, நீங்க எடுத்து போங்க. உங்க இடம் தான். ஆமா,
ஊசி கூட்டம் தான் அதிகமாக இருக்குது, மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை. அங்கே பல பேர் நிற்குது.
ஒருத்தத்தை கொல்லாத அப்புறம் ஒருத்தத்தை கொல்லாத அப்புறம் அந்த மாதிரி தான் நம்மளும் மாட்டினால அவங்க வேலை இட்டாங்க, வேலை செய்யறாங்க.
இல்லை இல்லை, அப்பதான் போய் நிற்குது ஓவரா.
பூரா எல்லாரையும் கொன்றுங்க, பொக்கலிங்க வச்சு குடியை நோண்டி போச்சிருங்க.
இரு இத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தி எது கட்டு கிடக்குறாங்க இல்ல இல்ல இருப்பா இத்தனை முறை பேச்சுவார்த்தை நடந்துக்கு எதுக்கு கட்டு கிடக்குறாங்க?
சுனாமி வந்து எல்லாரும் போய் சேர்ந்து விட்டாங்க, எங்களையும் போச்சிட்டு நீங்க எடுத்துக்கோங்க.
ஏன்னா சின்ன கிராமம் இருக்கு, எப்படியும் மிரட்டி எப்படியும் ஆடி எடுத்துடலாம் தான் இவங்க இது மேலத்துக்கு உத்தரவு தானே அது.
பேச்சுவார்த்தை நடந்து விடு.
அதையும் தான் பாப்போமா. எத்தனை தடவை பேச்சுவார்த்தை நடந்து எதை இது கட்டு
எங்க எப்படியா நம்ம கோரிக்கை போயா?
அரசாங்கமே மக்களுக்கே இது துணை போகாத அரசியல்வாதிக்கு
அப்படியே லாக் பண்ண சொல். டிரைவர் யாரு? அவனை லாக் பண்ணி அடிச்சு மனா மனான்னு வைக்க சொல்ல வந்துடுறான். அதான் அவன் போடாத, அவன் போடாத. வரேன்.
நீங்க அவர் கேளுங்க சார்.
என்ன
நீங்க 10 நாளா அங்க தான் குளிச்சிருக்கேன், தண்ணி தாளம் போட்டுக்கிட்டேன். ஒரு மக்கள் நாட்டில் கஞ்சி உண்ணாவிரதம்னா அங்க எதுக்கு இருக்க?
ஒரு வாட்டி நான் சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன்.
நீங்க உங்களுக்கு போன் பண்ணிட்டாக்கா அகில இந்தியாவா 150 டாக்கெட் எடுத்துக்கிட்டு 150 டிப்பர் எடுத்துக்கிட்டு பிக்கர் எடுத்து நீங்க வரீங்க. நாங்க சின்ன ஊருக்காரன் தான், நாங்க 10 பேர் 2 புள்ளைய கொண்டாடி வச்சிருப்போம். எங்களை கொண்டுட்டு கூட போலாம். அது யாரும் உங்களை கேட்க பார்த்து கிடையாது. எங்களுக்குன்னு ஒண்ணு இல்லையா?
பயப்படாம இருக்கோம் சார். ஹைகோர்ட்டை மதிச்சு பயப்படாம இருக்கோம்.
உண்மையா என்ன கேக்குறேன்?
கிளியரா சொல்றேன், அதனால பயப்படாம இருக்கோம். கோர்ட் முடிஞ்சு போச்சு, கலெக்டர் தான் இறுதி முடிவுன்னு சொல்லியிருந்தா நாங்க இப்ப ஃப்ரீயா இருந்திருப்போங்க. நாங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருப்போங்க, சுப்ரீம் கோர்ட் லெவல் வரையும் போயிருப்போம்.
சார், பொதுமக்கள் தான் சார் இங்க இருக்கிறோம். பொதுமக்களுக்காக இருக்கு சார். தனியார் கார்பரேட் கம்பெனி ஆளுமா இருக்காங்க.
ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்புறம் பாருங்க என்னன்னு நாம என்ன
40 வருஷம் பச்சை மரத்தை வெட்டுறதுக்கு இவங்களுக்கு அனுமதி கிடையாது.
ஏய் ஜெயபாண்டியா,
பச்சை மரத்தை வெட்டணும்னா உத்தரவு வேணும். உத்தரவை காட்டுங்க.
மேடம், அதுக்காக தான் போராட்டமே. நாங்க இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல நடத்துவோம். இங்க நடத்துறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஜனங்களுக்கே தெரியாம நீங்க கொட்டேஷனை இறக்கி பண்ணிட்டீங்கன்னா தடுக்கிறதுக்காக தான் இங்க போராட்டம். அது இருக்குல்ல.
அடாடா.
சாப்பாடு பேக்கில்
ஆர்டருக்கே போறீங்க.
ஏய் தினேஷா, ஏன் அண்ணா நிக்கிறீங்க?
எல்லாமே
அது என்ன அல்வா கொடுக்குறாங்க? இந்தாண்ட வந்து அல்வா கொடுக்குறாங்க. இந்தாண்ட பின்னாடி இல்ல, என்ன நீங்க கேமரா எடுத்துட்டு ஆடுறீங்க? இந்தாண்ட வந்து உட்காருங்க.
நாங்க செய்யறதை தடுக்கிறது தான் மேடம் போராட்டம்.
ஏய் இரு, ஆனேரில் இருக்கு, லைவ்ல இருக்கீங்க. ஆமாம், முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வரேன்.
நாங்க ஹைகோர்ட்டை மதிக்கிறோம்.
இது
சரி, தாராளமா.
ஏய் சும்மா வேலை பாரு.
மரத்தை வெட்ட உனக்கு அது அனுமதி இருக்குமா உங்களுக்கு?
ஆர்டரை கொண்டாங்க கேட்டேன். பட்டா ஒரு மரத்தை விட்டா தாசில்தார் ஒரு பெட்டிஷன் போட்டா ஆடியோ போட்டா உடனே படையோட வந்து தடுக்கிறீங்க. அண்ணன் தம்பி விவகாரத்துல அனுமதி உண்டு, அனுமதி ஆர்டரை காட்டுங்க.
மரத்தை வெட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை.
மரத்தை புடுங்கிறது
மரத்தை வெட்டாதீங்க, வாழ்வாதாரத்தை அழிக்காதீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். அரசாங்கம்
ஆ ஓகே, ஆ ஓகே.
ஆடியோ மேடம் தான்.
ஆடியோ மேடம், ஆடியோ நம்பரவே கொடுங்க. ஆடியோ பேசுறாங்க.
சரிங்க.
அவர் கலெக்டர்
சொல்றாரு.
ஒரு சாதாரணமா
நான் இன்னொன்னு கேக்குறேன் சார். சார் எங்களுடைய அதிகபட்ச உரிமை அதுதானே சார் நாங்க பேச முடியும். என்ன சார் நீங்க ஏதாவது தப்பு தப்புன்னு சொல்றீங்க. நாங்க எல்லாம் யாருக்காக பண்றோம்னு நினைக்கிறீங்க? நீங்க யாருக்காக? நீங்க எல்லாம் யாருக்காக? பப்ளிக்காக தானே. நாங்க யாருக்காக? பப்ளிக். எது பேசினாலும் தப்புன்னே பேசுறீங்களா, என்ன அர்த்தம்? ஏன் ஹைகோர்ட் வந்து பல அதிகாரிகளை வீட்டுக்கு அனுப்பலையா? அது நாங்க வாயால சொல்லக்கூடாதா? என்ன எது பேசினாலும் தப்பு தப்புன்றீங்க? பேசாம இருக்க மேடம். நீங்க ஏதாவது எது பேசினாலும் தப்பு நினைக்கிறீங்க.
சார் அட்மிட் பண்ண சார் ஸ்டே வரட்டும் சார்.
நீங்க போ, இது தப்பு இல்ல, வயலேஷன் இல்ல.
சார், இது நீங்க வந்ததே வைலேஷன் சார். நீங்க வந்ததே வைலேஷன் சார். நீங்க வந்ததே வைலேஷன். நீங்க வந்ததே வைலேஷன். ஹைகோர்ட்ல டீலிங்ல இருக்கும்போது நீங்க வந்ததே வைலேஷன் சார். அதிகாரிகள் எங்கள்கிட்ட நீங்க தகராறு பண்றீங்க. எங்கள்கிட்ட நீங்க தகராறு பண்றீங்க. நீங்க தான் தகராறு பண்றீங்க. நாங்க பாட்டுக்கு அமைதியான போராட்டம் தான் நடத்துறோம். தகராறு பண்றது நீங்க, வைலேட் பண்றது நீங்க.
ரோட்ல இருக்கீங்க சார், அங்க இல்ல சார், நீங்க அங்க இல்ல, ரெக்கார்ட் தான் ஆயிட்டு இருக்கு. நீங்க நீங்க அங்க இல்ல சார்,
உள்ள நுழையறீங்க.
சட்டம் சட்டம்னு பேசிட்டீங்க.
அவங்க ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்காங்க. நான் ஆர்டர் தரேன் சார், நான் தரேன். கலெக்டர் என்கிட்ட ப்ரொடெக்ஷன் கேட்ட ஆர்டர் நான் தரேன். நீங்க எப்படி என்ன வர விடாதுன்னு சொல்ல
அதான் சார், இதெல்லாம் வர்றது தப்பு அப்படின்னா நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கோம் அதுதான் சார்
சார். போலீஸ் வந்து தப்புன்னு சொல்றதுக்கு ஆர்டர் நான் தரேன். போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டு ஆர்டர் தரேன்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வாங்க. அது
சார்,
இன்னொரு விஷயம்
உங்களுக்கு என்ன கேக்குறாங்க? நீங்க போலீஸ் கிட்ட பேசுனா யூஸ் இல்ல சார். நீங்க என்கிட்ட பேச என்ன போகுது?
சார், அவங்கள மரம் வெட்டுறதுக்கு ஆர்டர் காட்ட சொல்லுங்க முதல்ல.
என்னங்க பட்டா இடத்துல போய் அண்ணன் தம்பிக்காரன் ஒருத்தன் மரம் மொட்டை கருத்து போறோம், அதுக்கு வந்து 4 வருஷம் வழக்குக்கு போகுது. இது என்ன
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஒரு பணம் கொடுக்க முடியல.
கொஞ்சம் அமைதி அமைதி.
தெரியும் தெரியும், உங்களுக்கு எத்தனை நான் பண்ணிருக்கேன் தெரியும். நீங்க போராடுறீங்க, போராட்டம் பதிவாயிட்டு இருக்கு. இது வந்து வெஹிக்கிள் இப்ப இது அஃபென்ஸ் பண்றீங்க, இது ரெக்கார்ட் ஆகும். ஒரு வெஹிக்கிள் போலீஸ் வெஹிக்கிள் பின்னாடி இருக்குங்க, போலீஸ் வெஹிக்கிள் பின்னாடி இல்ல, தாராளமா அங்க இருங்க, நீங்க தாராளமா உள்ள இருங்க. இது வெஹிக்கிள தடுக்கிற உரிமை யாருக்கு கொடுத்தாங்க? நீங்க கேக்குறீங்கல்ல, வெஹிக்கிள தடுக்கக்கூடாதுல்ல, எப்படி போலீஸ் வெஹிக்கிள தடுக்கிறீங்க, மேல ஏறி இதெல்லாம் என்ன பண்றது?
சார்,
போடுறது இல்லைங்க, நான் சொல்றேன்.
சார், மரம் வெட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி
நான் வெட்டல சார்.
மரம் வெட்டுறதுக்கு
அப்படி
பச்சை மரத்தை வெட்ட உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
சொல்லுங்க சார். ஆ ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
அழிக்காதே அழிக்காதே பச்சை மரத்தை விவசாயத்தை அழிக்காதே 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 விவசாயத்தை அழிக்காதே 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 வாழ்வாதாரத்தை அழிக்காதே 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 வாழ்வாதாரத்தை அழிக்காதே வெட்டாதே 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 மரங்களை வெட்டாதே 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 பச்சை மரங்களை வெட்டாதே
பச்சை மரத்தை வெட்டாதே.
200 ஆண்டு வாழ்வாதாரம்
200 ஆண்டு வாழ்வாதாரம்.
நீ பாட்டு கேட்டு சொல்லுப்பா.
நீ கேட்டு சொல்லுப்பா.
ராஜேஷ், நீ போய் கேட்டு
ராஜேஷ் நீ என்ன போய் கேட்டு சொல்லுப்பா.
வெட்டாதே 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 முந்திரி மரத்தை வெட்டாதே. துவங்காதே துவங்காதே. செருப்புக்கு தொழிற்சாலை துவங்காதே துவங்காதே. அனுமதியோ அனுமதியோ எங்கள் முந்திரி மரங்களை 100 ஆண்டு காலமாக நாங்கள் வளர்த்த மரங்களை வெட்டுவதற்கு அனுமதியோ, வெட்டுவதற்கு அனுமதியோ. நல்லா உள்ள மலை வளத்தை, நல்லா உள்ள மலை வளத்தை செருப்பு என்ற பெயராலே, காலனி என்ற பெயராலே ரப்பரை போட்டு எரிச்சு விட்டு பிவிசி பிளாஸ்டிக்க, நைலான் பிளாஸ்டிக்க இங்க வந்து கொட்டாதே, இங்க வந்து கொட்டாதே. நாசமா போச்சு மழை வேணும். முதல்வரே முதல்வரே
முதல்வரே முதல்வரே, நியாயம் தானா, நியாயம் தானா? எங்களோட மலை வளத்தை, எங்களோட மலை வளத்தை வீணாக்குவது நியாயம் தானா? நாசமாக்குவது நியாயம் தானா? திரும்பி போ, திரும்பி போ, பொக்லினே திரும்பி போ, அரசே திரும்பி போ, காவல்துறையை திரும்பி போ, அழிக்காதே, அழிக்காதே, எங்கள் நிலத்தை அழிக்காதே, எங்கள் நிலத்தை அழிக்காதே. வருவாய் துறையே, காவல் துறையே, யாருக்காக இந்த ஆட்சி? யாருக்காக இந்த போர்? ஆண்டு ஆண்டு காலமாக, ஆண்டு ஆண்டு காலமாக நாங்கள் வளர்த்த முந்திரி மரத்தை வெட்டுவது நியாயம்தானா? வெட்டுவது நியாயம்தானா? அனுமதியோ, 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 தமிழக அரசு அனுமதியோ. காலனி தொழிற்சாலை, காலனி தொழிற்சாலை மலையிலே எதற்காக? மலையிலே எதற்காக? விவசாயம் அழித்து விட்டு, விவசாயம் அழித்து விட்டு செருப்புக்கு தொழிற்சாலை, செருப்புக்கு தொழிற்சாலை எதுக்குயா, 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 எதுக்குயா? அனுமதியோ, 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 இந்த போக்கை அனுமதியோ. தமிழ்நாடு அரசாங்கமே, தமிழ்நாடு அரசாங்கமே, அனுமதியோ, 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 அனுமதியோ. முந்திரி மரங்களை வெட்டுவதை அனுமதியோ. நாங்க வளர்த்த மரங்க எங்க புள்ள போலதா, எங்க புள்ள கழுத்த அறுத்து, எங்க புள்ள கழுத்து அறுத்து எதுக்காக செருப்புக்கு தொழிற்சாலை வருதுங்க? ரப்பரை போட்டு எரிச்சு புட்டு, சுற்றுச்சூழலை கெடுத்து புட்டு, விவசாயத்தை அழிச்சு புட்டு, விவசாயத்தை அழிச்சு புட்டு எதுக்குடா தொழிற்சாலை? எதுக்குடா தொழிற்சாலை? காட்டு பக்கம் போ, காட்டு பக்கம் போ, நாகார்ஜுனா கம்பெனி பாரு, கம்பெனிய துவக்கல. 500 ஏக்கர் தான் அவன் கிட்ட இருக்குது. நாசமா போன சிப்காட்டுல செருப்பு தொழிற்சாலை துவங்குடா, செருப்பு தொழிற்சாலை துவங்குடா. முந்திரிய கொன்னு புட்டு, முந்திரிய கொன்னு புட்டு, மாப்பளா வாழையின்னு, மாப்பளா வாழையின்னு நாங்க வளர்த்த கண்ணுகளை, நாங்க வளர்த்த கண்ணுகளை அநியாயமா கொன்னு புட்டு எதுக்குடா தொழிற்சாலை, எதுக்குடா தொழிற்சாலை? தொழிற்சாலைய வேணாம்னு நாங்க சொல்ல வல்லிங்கோ. நாசமா போன இடத்துல, நாசமா போன இடத்துல செருப்புக்கு தொழிற்சாலை கட்டிக்கோ, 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 கட்டிக்கோ. வேலை தரதா புருடா விட்டு, வேலை தரதா புருடா விட்டு, எங்களோட காதுல பூவனையும் சுத்தாத. ILFS company பாரு, 10,000 பேருக்கு வேலை என்ன பொய் பொய்யா சொன்னானே. 300 பேரு தாங்க அங்க வேலை மட்டும் செய்யறான். நாகார்ஜுனா கம்பெனிக்கு 10,000 பேருக்கு வேலை என்ன பொய் பொய்யா சொன்னானே. கம்பெனியே துவக்கல, கம்பெனியே துவக்கல. கப்பல் வெட்டும் தொழிற்சாலை, கப்பல் கட்டும் தொழிற்சாலை 300 ஏக்கரில் துவங்கிறதா புழுவினிய தொழிற்சாலையே வரலங்க, தொழிற்சாலையே வரலங்க. அங்க போய் துவங்குடா, அங்க போய் துவங்குடா. காலனி தொழிற்சாலை வாழையெல்லாம் அழிச்சு புட்டு, பலாவை அழிச்சு புட்டு.